அணி இலக்கணம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நாம் பார்ப்பது பிறிது மொழிதல் அணி. பிறிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்லும்போதே அதுலேயே பொருள் இருக்கு பாருங்க. பிறிது மொழிதல், சொல்ல வந்ததை சொல்கிறது இல்லை, வேற ஒன்றா சொல்கிறது. இந்த பக்கத்து வீட்டுக்கார பையனை பாரு, என்ன அழகாக படிக்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ படிக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா அவனை மாதிரி நீ படி அப்படின்னு அர்த்தம். அந்த வீட்டு குழந்தை எவ்வளோ சமத்தாக இருக்குது, அப்பா அம்மா சொல்கிற பேச்செல்லாம் கேட்குது அப்படின்னா நீ கேட்க மாட்டேங்கிறியேன்னு அர்த்தம். இல்லைன்னா நீ அவனை மாதிரி கேட்டுக்கோ அப்படிங்கிறத அர்த்தம். அந்த மாதிரி தான் பிறிது மொழிதல் அணி அப்படிங்கிறது. எதை சொல்ல வர்றோமோ அதை நேரடியாக சொல்கிறதே கிடையாது. அதை சொல்லுவோம், அது மூலம் வேறொரு குறிப்பு அதில் இருக்கும். அந்த மாதிரி சொல்கிறது தான் பிறிது மொழிதல் அணி. சொல்ல வந்த கருத்தை நேரடியாக சொல்லாமல் வேறொன்றை சொல்வதன் மூலம் குறிப்பால் உணர்த்துவது. இதுக்கு என்ன பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. பீலிப்பை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். பீலி அப்படின்னு சொன்னால் மயில் தோகை அப்படின்னு அர்த்தம். இந்த மயில் தோகை இருக்கே, அதை அளவுக்கு மீறி ஒரு வண்டியில் ஏற்றுறோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பார்ப்பதற்கு ரொம்ப லேசாக இருக்கும், கனமாகவே இருக்காது. ஆனால் அது கனம் இல்லை அப்படிங்கிறதுனால வண்டியில் ஏற்ற அளவுக்கு மேலே நாம் ஏற்றும் போது என்ன ஆகும்னா, அந்த வண்டி சக்கரம் அச்சு இருக்குல்ல, அச்சு வந்து உடஞ்சி போயிடும். அதனால் அளவுக்கு மீறி எந்த வேலையும் செய்யக்கூடாது, பொருளை ஏற்றாதே. சால மிகுத்து பெயின் அப்படின்னா மிக அதிகமாக அதில் வந்து நாம் செயல்படுத்த ஆரம்பித்தோம் அப்படின்னா அச்சே உடஞ்சி போயிடும் அப்படிங்கிறது தான் அதன் மூலம் சொல்ல வர்ற கருத்து. இது எல்லாத்துக்கும் பொருந்தும். ஒரு வேலை செய்யும்போது கூட அளவுக்கு அதிகமாக வேலை செய்யும்போது, அளவுக்கு அதிகமாக உடற்பயிற்சி செய்யும்போது, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. அந்த அளவு கடந்து நாம் எதை செய்ய தொடங்கினாலும் அது நமக்கு துன்பத்தை தரும் அப்படிங்கிறது தான் சொல்ல வந்திருக்கிற செய்தி. ஆனால் அதை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மயில் தொகையாக இருந்தாலும் கனம் இல்லாததாக இருந்தாலும் நீ அளவுக்கு மீறி ஏற்றுனேன்னா வண்டியோட அச்சு உடஞ்சி போயிடும் அப்படிங்கிறதின் மூலம் உணர்த்துறது. அதனால் இதுக்கு பிரிது மொழிதல் அணின்னு பேர். அடுத்தது வந்து நிரல் நிறை அணி. நீங்கள் சாதாரணமாக பேச்சு வழக்கில் இல்லை நம்ம பள்ளிகள்ல எல்லாம் படிக்கும்போது நிகழ்ச்சி நிரல் அப்படின்னு சொல்லுவோம். நிரல்னா வரிசை அப்படின்னு அர்த்தம். நிரல் நிறை அணி அப்படின்னா வரிசையாக பொருள் கொள்வது அப்படிங்கிறது தான். அது நேரடியாக அதுக்கு இதுக்குன்னு அப்படி அப்படியே கொடுக்க மாட்டாங்க, வரிசையாக. இப்போ ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. அன்பும் அறனும் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை. இல்வாழ்க்கையில் அன்பும் அறனும் இருந்தால் அதுதான் இல்வாழ்க்கையின் பண்பாம் பயனும் ஆகும். அப்போ அன்பு தான் இல்வாழ்க்கையின் பண்பு, அறம்தான் இல்வாழ்க்கையின் பயன் அப்படின்னு நாம் வரிசையாக சொல்லையும் பொருளையும் அமைத்து பொருள் கொள்வதற்கு நிரல் நிரை அணி அப்படின்னு பேர். இப்போ அடுத்தது நாம் பார்ப்பது உருவக அணி. ஏன்னா உருவக அணி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரியணும். உருவகம் அப்படின்னா உவம உருபு வராது, ஆகிய அப்படிங்கிறது தான் மறைந்து வரும். அதை தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா உருவக அணி அப்படின்னு உருவகம் அப்படின்னு சொல்லுவோம். உருவகப்படுத்தி சொல்றது. இப்போ பாருங்க எப்படி உருவகப்படுத்துறாங்க அப்படின்னா, அறிவற்றம் காக்கும் கருவி. அறிவற்றம் காக்கும் கருவி. அறிவு இருக்குங்களே, அதுதான் நம்மளை அழியாம காப்பாற்றக்கூடிய ஒரு கருவி. அருவி அறிவு இருந்தால் தான் இந்த உலகத்தில் நாம் அழியாமல் இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, அறிவு அற்றம் காக்கும் கருவி. செருவார்க்கும் பகைவர்கள் இருக்காங்க பாருங்க, செருவார்க்கும் உள்ளழிக்கலாகா அரண். உள்ளழிக்க லாகா அரண். அரண் இந்த ர போட்டு எழுதணும். அரண் அப்படின்னு நம்ம எழுதுனா இந்த ரெண்டு சுழி போட்டால் சிவபெருமான்னு அர்த்தம். மூன்று சுழி, மூன்று சுழின்னு நான் சொல்லக்கூடாது உங்களுக்கு, டன்னகரன அப்படின்னு சொல்லணும், டன்னகர இன் அப்படி தான் சொல்லணும். சரி, இப்போ பாருங்க, அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கலாகா அரண் அப்படின்னா இந்த அறிவு இருக்கு பாருங்க, அதுதான் நம்மளை அழியாமல் காப்பாற்றும். அது மட்டும் கிடையாது, பகைவர்களுக்கு நடுவில் நாம் இருக்கும்போது நமக்கு சுற்றி ஒரு அரண் மாதிரி பாதுகாப்பு மாதிரி இருந்து நம்மை காப்பாற்றுவது தான் அறிவு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அறிவு அற்றம் காக்கும் கருவி. அந்த இடத்துல பாருங்க, அறிவை வந்து கருவிக்காக கருவியாக உருவகப்படுத்தி இருக்கார். இந்த மாதிரி உருவகப்படுத்தும் போது பொருள் இருக்கு முன்னும். அடுத்தது பாருங்க, காக்கும் கருவி அப்படிங்கும்போது உவமை இருக்கு. அப்ப பொருள் இருக்கு, பொருள் எங்க இருக்கு? முன்னாலேயே இருக்கு, பொருள் முன்னு இருக்கு. ரெண்டாவது உவமை எங்க இருக்கு? பின்னால இருக்கு. உவமை எங்க இருக்கு? உவமை உவமை வந்து பின்னால இருக்கு. இடையில எந்த வார்த்தையும் இல்லாம இது ரெண்டுமே ஒன்று போல காட்டுது. அறிவற்றம் காக்கும் கருவின்னா ரெண்டையும் ஒன்று மாதிரியே காட்டுது. இந்த மாதிரி வருவது தான் உருவக அணி அப்படின்னு பேரு. ஆகிய கருவியாகிய அறிவு வந்து எப்படி இருக்குது? அந்த அறிவாகிய கருவி நம்மக்கிட்ட இருந்தா, அந்த ஆகியங்கிறது காணா போயிட்டு பார்த்தீங்களா, மறைஞ்சிருக்கு. அறிவாகிய கருவி நம்மகிட்ட இருந்தால் பகைவர்களால் கூட அது நம்மளை அழிக்க முடியாமல் பாதுகாக்கும் அப்படிங்கிறது பொருள். இதுதான் உருவக அணி. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது அணி தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் இந்த கமெண்ட்ஸில் குறிப்பிடுங்க. அந்த அணியை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி.